சொல்லக்கூடியது என்ன?
ஆளக்கூடிய தரப்பு 1000 சொல்லும். அப்ப என்னுடைய விவசாயியும் மண்ணையும் மக்களையும் கொன்னு குவிச்சிட்டு தான் உங்களுடைய ஏர்போர்ட் கொண்டு வர போறீங்களா? உங்களுக்கு 6000 ஏக்கர் கொண்டு வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கு கொடுக்கறதுக்கு முடியுது. அதுக்கு ஆய்வு பண்றதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க. ஏன் ஒரு அணை கட்டுறதுக்கு உங்ககிட்ட அதிகாரிகள் இல்லையா? மக்களை வஞ்சித்து அடிச்சு நசுக்கி பிழிந்து அவர்கள்ட்ட இருக்கிறத கைப்பற்றி அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு அனுமதி கொடுத்துட்டீங்கல்ல, அந்த இடத்துல இருந்து ஏன் மாத்துறீங்க? அப்போ உங்களுக்கு பயமா? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, உங்களுடைய கேள்வி என்ன, பதில் என்ன?
அரசியல் செய்யற வகையில தான் வந்து vijay பண்றாரு. vijay அவர்களுடைய இந்த சந்திப்பு வந்து ஒரு அரசியல் சார்ந்தது மட்டுமே, மக்களுடைய நலன்னா இதை பெருசா கிடையாது அப்படின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
மணிப்பூர் கலவரத்துக்காக இங்கே தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்தது. அனுமதி கேட்கக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பிரச்சனையில் அரசியல் பேசக்கூடாது, பரந்தூர் விமான நிலையத்தை அரசியல் படுத்தக்கூடாது, அரிட்டாப்பட்டியினுடைய விஷயத்தை அரசியல் படுத்தக்கூடாது. எதை அரசியல் பண்ணணும்?
ஓ.
ஒன்றிய அரசுக்கும் ஆளக்கூடிய மாநில அரசுக்கும்ன்றதை தன்னுடைய உரையினுடைய துவக்கத்திலே சொல்லிட்டார். அதுல மாற்றே கிடையாது. bjp பாசிசவாதிகள் தான், தமிழக மக்களுக்கு எதிரானவர்கள் தான், சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் தான். இவர் அவரை சொல்ல மாட்டாரு, இவரை சொல்ல மக்கள் பக்கம் நிற்கிறாரு, மக்கள் பக்கம் நிற்கிறாருன்னு மக்களுக்கு தெரியுது, வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு jaleel அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
சமீபத்துல இப்போ பரந்தூர் விமான நிலையத்துடைய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்டத்தினுடைய மக்களை வந்து நேர்ல போய் vijay அவர்கள் சந்திச்சு பல விஷயங்களை வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த சந்திப்பை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
சந்திப்பு மக்கள் இன்னைக்கு 910 நாட்கள் கடந்து மக்கள் தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இருந்தாலும் தன்னுடைய உயிருக்கு நிகராக உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய விவசாயத்தை இழந்துருவோமோ, மண்ணை இழந்துருவோமோ, நம்மளுடைய வரலாறுகள் இங்கிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டது, நம்மளுடைய முன்னோர்கள் வரலாறுகள் எல்லாத்தையுமே அடையாளம் தெரியாமல் இந்த அரசாங்கம் அழிச்சிடுமோ அப்படின்ற அச்சத்திலையும் பயத்திலையும் தொடர்ச்சியாக 910 நாட்கள் ஏறத்தாழ 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு நானும் ஒருவனாக உங்களோட இருக்கேன் அப்படின்றது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்னைக்கு நேரில் சென்று சட்ட ரீதியான ஒரு அனுமதியோட, காவல்துறையினுடைய அனுமதியோடு நேரில் சென்று உங்களுக்கு நிச்சயமாக இந்த விவசாயத்தையும் நீர்நிலைகளையும் விவசாயத்தையும் விவசாயிகளையும் மக்களையும் அழிக்கக்கூடிய பரந்தூர் விமான நிலைய புதிய திட்டத்தை நிச்சயமாக மாற்றுறதுக்கான போராட்ட களத்தில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு உங்களோடு போராட்ட களத்தில் நானும் உடன் இருப்பேன் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அவர்கள் நமக்கு வந்து ஆளக்கூடிய தரப்பு இதற்கு முன்னாடி வந்து நமக்கு ஆதரவாக இருக்குன்ற மாதிரி நினச்சோம், இது விடியலுக்கான அரசுன்னு நினச்சோம். இப்போது விடிந்த பிறகு ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு இருட்டடிப்பை கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசுன்றதை அவர்கள் உணர்றாங்க. அதனுடைய ஆக்கமாகவும் நீட்சியாகவும் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நம்புகிறாங்க. அப்போது நமக்கான ஒரு தலைவர், மக்களுக்கானவர், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர், தான் கொண்ட கொள்கையில் தான் போட்ட தீர்மானத்திலையும் சுற்றுச்சூழல்களுக்கு பாதிப்பு வரும் வகையில் எது நடந்தாலும் நம்ம வந்து கேட்போன்றத அவருடைய தீர்மானத்திலையும் வாசிச்சிருக்கார். அப்போது இன்னைக்கு மக்களை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் நீர்நிலைகள் பாதிப்புக்கு உள்ளாகுது. கிட்டத்தட்ட ஒரு 32,000 கோடி ரூபாய் செலவில் மிகப்பெரிய ஒரு தொழிற்செலவில் மிக பிரம்மாண்டமாக கட்டக்கூடிய விமான நிலையம் வளர்ச்சிக்காக நான் ஒருபோதும் எதிரியாக இருக்க மாட்டேன். மக்கள் பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு அவர்களின் பக்கம் ஆதரவாக நிற்கிறேன். இந்த இடம் வேண்டாம், வேறு மாற்று இடத்துல உங்களுடைய வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ளுங்கன்னு சொல்கிறார்.
சரி, இப்போ அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனையில வந்து எப்படி அரசியல் கட்சிகள் வந்து அரசியல் செய்யாதீங்க, இந்த ஒரு பிரச்சனையை வந்து அப்படி பயன்படுத்தாதீங்க அப்படின்னு நீதிமன்றங்கள் சொல்லிச்சோ, அதே மாதிரி இந்த ஒரு பிரச்சனையை வந்து அரசியல் செய்யற வகையில தான் வந்து vijay பண்றாரு. vijay அவர்களுடைய இந்த சந்திப்பு வந்து ஒரு அரசியல் சார்ந்தது மட்டுமே, மக்களுடைய நலன்லாம் இதை பெருசா கிடையாது அப்படின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
தங்கச்சி ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க, அந்த பிரச்சனையை அரசியல் பண்ணக்கூடாது இல்லையா? மணிப்பூர் கலவரத்துக்காக இங்கே தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடந்தது, அனுமதி கேட்கக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் பல கிட்டத்தட்ட 70 பேருக்கு மேலே இறந்தாங்க விஷச்சாராயம் குடித்து, கேட்கக்கூடாது, அரசியல் பண்ணக்கூடாது. இப்போது அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பிரச்சனையில் அரசியல் பேசக்கூடாது, பரந்தூர் விமான நிலையத்தை அரசியல் படுத்தக்கூடாது, அரிட்டாப்பட்டியினுடைய விஷயத்தை அரசியல் படுத்தக்கூடாது. எதை அரசியல் பண்ணணும்? அப்போ தமிழக அரசு இங்கே என்ன சொல்ல வருது?
ம். ம்.
அரசியல் தான் இதுக்கு பெயர்னா அதை பண்ணுவோம் கண்டிப்பாக.
ம்.
மக்களை வஞ்சிக்கும் விதமாக மக்களுக்கு எதிரான ஒரு போராட்ட நோக்கத்தோட ஆளுங்கட்சி இருந்ததுன்னா நிச்சயமாக எதிர்த்து தான் அரசியல் பண்ணுவோம். அதுக்கு பேர் அரசியல், இதுக்கு பேர் வேற என்ன? நீங்கள் பண்ணக்கூடியதுக்கு எதிர்வினை ஆட்டக்கூடாது.
ம். ம்.
அப்போ அத்தனை பேர் முடமாயிரணும்னு நினைக்குதா அரசாங்கம்? அப்போ நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்குதா? நீங்கள் வான் சாகசம் நடத்துவீங்க, செத்துருவான், பேசுனா அரசியலாக்கிடக்கூடாது. ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துவீங்க, காவலுக்கு நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய காவல் அதிகாரி மயங்கி விழுந்து இறந்துருவார், பேசக்கூடாது, அரசியல் ஆயிடும். வேற எதை பேசணும்?
சார், அரசியல்ங்கிறது மக்களுடைய பிரச்சனையை பேச வேண்டாம் அப்படின்றத தாண்டி, அப்படி சொல்லலைன்றதை தாண்டி மக்களையினுடைய பிரச்சனையை வச்சு இவங்க ஒரு லாபத்தை வந்து பாக்குறதுக்காக அதை வந்து செய்யறாங்க அப்படின்றாங்க.
தனிப்பட்ட முறையில் எந்த லாப நோக்கமும் சம்பாதிக்கணும்ன்றது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கு அந்த எந்த தலையெழுத்துமே கிடையாது. இன்னைக்கும் சொல்கிறோம், மிக தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமாக எழுச்சிய எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் போயிருப்பாங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வரலாற்றையும் புரட்டி போட்டு தமிழகத்தினுடைய தலையங்கமாக மாறி இருக்கு பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை. அந்த ஏகாபுரம் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழகம் முழுக்க இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் உற்று பார்க்கக்கூடிய நோக்குக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் அணுகுமுறையை வேற மாதிரி மாற்றிருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்ன்ற மாதிரி தான் பார்க்கணும். புரியுதுங்களா? இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போனாங்க, என்ன மாற்றம் நடந்தது, யார் பேசுனாங்க? அவங்களுடைய கட்சி கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? சரி, மக்களுக்கு எதிராக காங்கிரஸ் வந்து போராடுதா? இல்லையே. சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனையில் என்ன நடந்தது? எல்லாரையும் அடி வாங்க விட்டு வேடிக்கை பார்த்தது தானே கூட்டணி கட்சிகளுடைய நிலைமையா இருந்துச்சு. யார் வாய் திறந்து பேசுனது? அவர்களுக்கான சங்கம் ஒருங்கிணைச்சு ஆரம்பிச்சிட்டாங்களா தொழிற்சங்கத்தை? ஒரு தொழிற்சங்கத்தை கூட இவர்களால் நியமனம் பண்ண முடியாது. ஏனால் இவர்கள் கார்ப்பரேட்டுக்கு விலை போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. விமான சேவை இங்கே கிடையாது.
எதிர்கட்சிகளும் அப்படிதான் இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
வேற எப்படி இருக்காங்க? வேற எப்படி இருக்காங்க? போன முறை அவங்க செஞ்சாங்க, போன முறை அவங்க செஞ்சாங்க, இந்த முறை இவங்க செய்கிறாங்க.
தவெக கட்சியை தவிர எல்லாருமே அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
தவெக சுத்தமாக இருக்கு, கறந்த பாலை போன்று. அதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால தான் இன்னைக்கு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவோட தமிழகத்து மிகப்பெரிய தலைச்சிறந்த தலைமகனாக நிற்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்.
சரி, இப்போ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவா நிக்கிறேன் அப்படின்னு vijay அவர்கள் சொல்லியிருக்காரு. அதை சொன்னாலுமே இப்போ வந்து சமீபத்துல vijay அவர்கள் களத்துக்கு வரவே மாட்டாரு, கள அரசியலை பார்க்காம அரசியல் செய்யறாரு அப்படின்ற விமர்சனங்கள் இருந்துட்டே இருந்தது. அந்த ஒரு விஷயத்தை போக்குறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ vijay அவர்களே வந்து சொல்லும் போது என்னுடைய அரசியலை இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவரே அந்த இடத்துல சொல்றாரு. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்போ இந்த இடத்த வந்து ஒரு அரசியல் செய்யணும், அந்த அவருடைய கள அரசியலை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு இடமா பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி.
எல்லாரும் நீண்ட நெடிய வரலாறு இருக்குது, எல்லாருமே அரசியல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன? விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்ன? கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன? கோ பாலகிருஷ்ணன் அண்ணன் வெளியில் வந்து கத்துனாரே, இங்கே வந்து சாதிய வன்கொடுமை தலைவிரிச்சு ஆடுது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எதையுமே சட்டமன்றத்தில் பேச முடியல, அண்ணன் வேல்முருகன் பேசினார், பேச முடியல, நாங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறது இல்லை, கேள்வி நேரங்களில் எங்களுக்கான நேரம் ஒதுக்குறது இல்லை அப்படின்னு பொங்கி எழுந்தாங்களே, அப்போ அதெல்லாம் என்னன்னு பார்க்க சொல்கிறீங்க? இப்போவும் சொல்கிறோம், இங்கே இவர்கள் எல்லாம் அதற்காக பயன்படுத்திக்கிட்டாங்களா, இதற்காக பேசக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு கண்டென்ட் வேணும். தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக மின்னிக்கிட்டு இருக்கிறது தளபதி தான். அந்த கண்டென்ட்டை பேசினா தான் இவங்க டைம் லைனில் இருப்பாங்க, அதை பேசணும்.
திமுக வந்து குறை சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்றதுதான் தவெகவுடைய அரசியல் பயணமாவே அப்படிதான் இருக்கு. தவெகவுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும்.
அரிட்டாப்பட்டியில் யார் அனுமதி கொடுத்தது? ஆய்வு பண்ணுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? அரிட்டாப்பட்டியில் இந்த மக்கள் மதுரையில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. சுரங்க தொழிலுக்கு யார் ஆய்வுக்கு அனுமதி கொடுத்தது? இன்னைக்கு சட்டமன்றத்தில் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், வராதுன்னு தீர்மானம் கொண்டு வரீங்கல்ல, அது ஆய்வுக்கு அனுமதி கொடுத்தது யாரு?
சரி, இப்ப நீங்க ஆய்வுக்கு அனுமதி கொடுத்த அரசை பத்தி பேசுறீங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய அந்த அரசு விமர்சனமே பண்ண மாட்டாங்க.
நான் என்ன கேட்குறேன் உங்களை, அதாவது இவன் கொலை பண்ண வரானான்றது யாரை வச்சு பண்ணுறான்றது தானே விஷயம். நீங்கள் ஏன் ஒத்துழைக்கிறீங்க? இப்போ மத்திய அரசாங்கத்தையுமே ஒன்றிய அரசாங்கத்தையும் ஒன்றிய அரசாங்கத்தையும் கண்டிச்சு தான் பேசியிருக்கிறாரு.
சார், அப்போ யாரு கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க விஷயம் இல்லையா? இல்ல சார், இப்போ
ஒன்றிய அரசுக்கும் ஆளக்கூடிய மாநில அரசுக்கும்ன்றதை தன்னுடைய உரையினுடைய துவக்கத்திலே சொல்லிட்டார். அதுல மாற்றே கிடையாது. புரியுதுங்களா? அவங்க இவங்க இல்லை, பக்காவா சொல்றாரு. அது பாசிச அரசாங்கம் தான், பிரித்தாளும் தன்மை கொண்டதுதான் பாசிசம், அவர்கள் பாசிசவாதிகள் தான், நீங்களும் பாசிசவாதிகள் தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டார். புரியுதுங்களா? எங்க மாநாட்டிலையும் சொல்லிட்டாரு, இப்பவும் சொல்லிட்டாரு. ஏன்னா அதுல மாற்று கருத்து இல்லை. bjp பாசிசவாதிகள் தான், தமிழக மக்களுக்கு எதிரானவர்கள் தான், சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறுபான்மை சமூகத்துக்கும் அடிப்படையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தொடர்ந்து எதிராக களமாடக்கூடியவர்கள் தான் அவர்கள். புரியுதுங்களா? அவர்களுடைய சித்தாந்தம் வேற. அந்த சித்தாந்த அரசியலுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம இருக்கக்கூடியது அவர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் நம்ம இருக்கோம். திராவிட கழகன்ற பேர்ல இவர்களும் பாசிசவாதிகளாக தான் இருக்கிறாருன்னு ஓப்பன் மேடையில் பேசியிருக்கிறாரு. இதை விட வேற என்ன வேணும்? இவர் அவரை சொல்ல மாட்டாரு, இவரை சொல்ல மக்கள் பக்கம் நிற்கிறாரு, மக்கள் பக்கம் நிற்கிறாருன்னு மக்களுக்கு தெரியுது, வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சரி
பரந்தூர்ல நம்ம பிரச்சனைக்காக வந்திருக்கிறாரு, இறங்கியிருக்கிறாருன்னு பரந்தூர் மக்களுக்கு தெரியும், வேற யாருக்கு தெரியணும்?
சரி, இப்ப வளர்ச்சியை வந்து நாங்க தடுக்க போறது இல்ல, வளர்ச்சி வந்து வரவேணாம் நான் சொல்றது இல்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அப்படி வளர்ச்சியை தடுக்கல அப்படின்னா விமான நிலையம் வந்து வர்றதுக்கு இந்த இடம் உகந்த இடம் இல்லைன்னா வேற எந்த இடம் உகந்த இடமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா அதெல்லாம் ஆய்வு செஞ்சுதான் இந்த இடம் வந்து சரியா இருக்கும்னு சொல்லி தேர்வு செஞ்சிருக்காங்க.
இன்னும் ஒரு மறு ஆய்வு பண்ணுங்க. இந்த இடம் இல்லைன்னா வேற இடத்த கொண்டு போங்க.
செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா
இல்லைன்னா அப்போ நீர்நிலைகளை அழிச்சிடலாம், மக்களை அழிச்சிடலாம், விவசாயத்தை அழிச்சிடலாம், விவசாய சாவடிச்சிடலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா நீங்க?
சார்? ஆனா ஆளுங்கட்சி தரப்புல இருந்து சொல்லக்கூடியது என்ன?
அப்போ உங்களுக்கு நான் ஆளக்கூடிய தரப்பு 1000 சொல்லும். அப்ப என்னுடைய விவசாயியும் மண்ணையும் மக்களையும் கொன்னு குவிச்சிட்டு தான் உங்களுடைய ஏர்போர்ட் கொண்டு வர போறீங்களா? அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அப்ப மக்களை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டு, விவசாயத்தையும் புதைச்சிட்டு, அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல அழிச்சிட்டு தான் இந்த திட்டம்னா எதற்கு இந்த திட்டம்னு கேட்கிறோம்.
அப்ப வேணான்னு சொல்றீங்களா சார் விமான நிலையம்?
ஏன் வேண்டாம்? இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்துல கேரளால எத்தனை சாலைகளுக்காக மலையை வெட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்களா? இருக்கிற மாதிரி தான் இருக்கும். விருப்பமா இருந்தா பயணம் பண்ணிக்கணும். அவனுடைய வளத்தை அவன் ஒருபோதும் அழிக்கல. பக்கத்துல இருக்கிறவனுக்கு இருக்கக்கூடிய அறிவு உங்களுக்கு ஏன் இல்லை? இந்த பக்கம் கர்நாடகாக்காரன் அணை கட்டி வச்சிருக்கான், தண்ணி தரமாட்டான், ஒவ்வொரு முறையும் பிரச்சனை. நீங்க வரக்கூடிய மொத்த தண்ணி திறந்து கடல்ல விட்டுட்டீங்க. ஏன் இது வரைக்கும் அணை தடுக்கிறதுக்கு எந்த ஆய்வும் நடத்தலை, எந்த இதுவும் பண்ணலை, ஒரு அணையை கட்டலை? ஏர்போர்ட்டு கட்டுறதுக்கு ஆய்வு நடத்துறீங்க, சுரங்க தொழிலுக்கு அனுமதி கொடுத்துட்றீங்க, அதுக்கு எதிர்த்து ஒரு தீர்மானம் போடுறீங்கல்ல, இதை எதிர்த்து ஏன் தீர்மானம் போடலை? உங்களுக்கு 6000 ஏக்கர் கொண்டு வந்து ஏர்போர்ட்டு கட்டுறதுக்கு கொடுக்கறதுக்கு முடியுது, அதுக்கு ஆய்வு பண்றதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க. ஏன் ஒரு அணை கட்டுறதுக்கு உங்ககிட்ட அதிகாரிகள் இல்லையா? ஏன் இது வரைக்கும் எந்த அணையுமே கட்டலை? அதுக்கு பதில் சொல்லணும்ல. அப்போ வரக்கூடிய மழை எல்லாம் வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகுது, அதை போய் ஏன் போகுது, ஏன் தடுப்பணை கட்டலை? அப்போ மக்கள் எல்லாம் இன்னைக்கு விழிச்சு கொண்டிருக்கான். நீங்கள் ஏமாத்திட்டு போற மாதிரி கடந்த கால அரசியல்லாம் கிடையாது. இங்க ரொம்ப தெளிவான மனநிலையில மக்கள் இருக்காங்க. தொண்டர்கள் 1 கோடி பேர் கையில இருக்கான். இன்னும் சேரக்கூடிய தொண்டர்கள் பல லட்சக்கணக்கான பேர் காத்துக்கிட்டு இருக்கான். நீங்க தான் தமிழகத்தினுடைய முதல்வராக வரணும்னு மக்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஆளக்கூடிய தரப்பே அதுக்கு அச்சாரம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. தன்னுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து கையாளாகாத தனத்தில் அவங்க தோல்வி அடைந்துகிட்டு இருக்காங்க. அப்போ அதுக்கெல்லாம் மாற்று வேணும்னு நினைக்கிறான். அந்த மாற்று மிகப்பெரிய சக்தியா இருக்கணும்ன்றான். அது தமிழகத்துல இதுதான் மிகப்பெரிய சக்தி, தமிழக வெற்றி கழகம் தான் முடிவு பண்றான். அதனால தலைவர் தளபதி அவர்களுடைய பின்னாடி படையெடுக்கிறான்.
சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி நீர்நிலைகள்லாம் பாதிக்கப்படும், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் அப்படின்றது சொல்றீங்க. ஆனா அதே மாதிரி கடந்த காலத்துகளையும் இந்த மாதிரியான வளர்ச்சிகள் வரும்போது இதெல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகி தான் இந்த அளவுக்கு தமிழகம் வந்து வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்களே. கடந்த காலத்துல மக்கள் கொடுத்திருக்காங்க, இப்பவும் அதே ஒரு சூழல் உருவாகி இருக்கு.
மக்களை ஏன் கொன்னீங்க? மக்கள் கொடுக்கல, கொடுத்துருக்காங்கல்ல, இதுல கொடுக்கல விட்டுருங்க. ஏன் புடுங்குறீங்க? அடிச்சு புடுங்குறீங்க. நீங்க யாரு? வட்டிக்காரனா? அரக்கர்களா? எதிரில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய மன்னராட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் மன்னராட்சின்னு சொல்றாரு. அப்போ மக்களை வஞ்சித்து அடிச்சு நசுக்கி பிழிந்து அவர்கள்ட்ட இருக்கிறத கைப்பற்றி அவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? யாருக்கானது இது? அப்போ ஒரு கார்பரேட்டை வாழ வைக்கிறதுக்காக நடக்கக்கூடியதா? விவசாயம் இங்க இருக்கு, சோறு வேணும் நடக்கக்கூடியது. ஏர்போர்ட்டை கொண்டு வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க நாட்டுல விமான சேவையே இல்லையே. அப்ப தனியாருக்கு தார வாக்குறதுக்கு தயாரா இருக்கீங்க இல்லையா?
சார், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் சென்னையில பாதிப்பு.
சாலையை ஒழுங்கா போடுங்க. இங்க இருக்கிறவனால போறதுக்கு ஒழுங்கா சாலை இல்லை. தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூர் போறதுக்கு ரோடு நல்லா இருக்கா சொல்லுங்க? இங்க இருந்து சென்னையில இருந்து இப்ப ஸ்ரீபெரும்புத்தூர் இப்ப வாலாஜா வரைக்கும் போறதுக்கு நல்லா இருக்கா சொல்லுங்க? எந்த சாலை நல்லா இருக்கு? ஏர்போர்ட்டை கட்டி என்ன பண்ண போறீங்க? இருக்கிற சாலையை போடுறதுக்கு துட்டு இல்லை. இருக்கிற எல்லா தண்டல்கார மாதிரி எல்லாத்தையும் ஒரு ஒரு பூத்துல போட்டு பணம் கலெக்ஷன் பண்ற மாதிரி டோல் பூத்து போட்டு கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த சாலையும் சரி கிடையாது. அப்போ மக்களை மிரட்டி தான் பணம் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வண்டியும் நகர முடியாது. இந்திக்கா வட மாநிலத்தவரை கொண்டு வந்து கேட்க போறவனை அடிக்கிறீங்க. உங்களுடைய கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு, ஒப்பந்தம் முடிஞ்சிருச்சுனாலும் தொடர்ச்சியாக கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான். யார் கேட்குறா? இதுதான் கலெக்ஷன், இவ்வளோதான் எங்களுக்கு கடன் இருக்கு, ஒரு நாளைக்கு நாங்கள் இவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது வெள்ளை அறிக்கை மாதிரி இருக்கா? யாராவது இது வரைக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்களா? எத்தனையோ பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு, எல்என்டி கூட கான்ட்ராக்ட் எடுத்து போட்டிருக்காங்களே, ஏன் எதை தகவலை ஒழுங்காக போட மாட்டாங்க? இன்னைக்கு இவ்வளோ கலெக்ஷன் ஆயிருக்கு, இவ்வளோ அதில் மைனஸ் ஆயிருக்குன்னு ஏன் சொல்ல மாட்டாங்க? எல்லாமே உள்நோக்கத்தோட நடக்கக்கூடியது.
சார், இப்ப பரந்தூருக்கு வந்து vijay அவர்கள் வர்றதுக்கான அனுமதி வந்து கொடுக்கப்படல, அது மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்லை மறுக்கப்படலை, மறுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வராங்க. இப்படி தான் இருக்கணும், ஒரு மணி நேரம் தான் பேசணும், வெளியிலேருந்து யாரும் வந்துடக்கூடாது, இதுவாகிடக்கூடாது, மக்கள் அதிக அளவில் கூடிடக்கூடாது, அதிக வாகனங்கள் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டுப்பாடோட கொடுக்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தன்னுடைய மக்களை சந்திக்கிறதுக்காக வராரு, வந்துட்டு போகிறாரு. முதல்வர் வரும்போது எந்த வாகனமும் வரது இல்லையா?
சார், அந்த கட்டுப்பாடுகள் வந்து இருக்கிறது நல்லது தானே? ஏன்னா வந்து அதுலயுமே ஒரு சில சேஃப்டிகள் தேவை அப்படின்றது.
முதலமைச்சர் போகும்போது எந்த காரும் போகிறது இல்லையா?
ஒரு கார் மட்டும்தான் போதா? முதலமைச்சர் காரும் பாதுகாப்பு வாகனங்கள் மட்டும்தான் போதா? லைனாக 100 காரு போதே, எதிர்கட்சி தலைவர் போகும்போது போதே, அதெல்லாம் கண்ணு தெரியலையா தமிழக காவல்துறைக்கு? தூங்கிக்கிட்டு இருக்கு அப்போல்லாம்.
சார், இப்ப மற்ற எதிர்கட்சி தலைவர்களோ இல்ல மற்ற கட்சி தலைவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போகும்போது என்ன கட்டுப்பாடுகள் இருக்கோ அதே கட்டுப்பாடுகள் தானே vijay அவர்களுக்கும் விதிக்கப்பட்டிருக்கு.
அதை தான் கேட்குறேன். அப்போ 2 காரில் தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி போனீங்களான்னு கேட்குறேன். ஒரு காரில் தான் போனீங்களா? இல்லை இல்லை, இவருக்கு மட்டும் எல்லாத்துக்கும் ஏன் உங்களுக்கு குடையுதுன்னு கேட்குறேன்.
சரி, இப்போ நீங்க வெள்ள நிவாரணம் போய் கொடுக்க போகும்போது இவருக்கான கூட்டம் வந்து வரும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதே கூட்டம் அந்த இடத்துலயும் திரள வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனாலதானே அந்த கட்டாயங்கள் கொடுக்குறாங்க.
நிச்சயமாக நாங்கள் அதை ஏற்றுக்கிட்டு போய் மக்களை சந்திச்சிருக்கோமே.
இல்ல, ஆனா மறுக்கப்பட்டதுன்ற ஒரு குறையும் சொல்றீங்க இல்லையா? அதனாலதான்
இப்போ கட்டுப்பாடுகள் அதிக அளவில் இருந்ததுன்னு சொல்கிறோம். மாநாட்டுக்கு கூட தான் சொன்னோம், எத்தனை லட்சம் பேர்.
சார். கட்டுப்பாடுகள் இருக்கிறதுனா இவர் நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே சினிமா பிரபலமா இருக்கிறாரு அப்படின்றப்ப மக்கள் திரளுவாங்க, மக்களுடைய கூட்டம் அதிகமா இருக்கும்னு வெள்ள நிவாரணம் கொடுக்கும் போது சொன்னீங்க இல்லையா? அதே இதுதானே இதுக்கும் அப்ளை ஆகும்.
அதுதான் இப்போ எவ்வளோ பாதுகாப்பாக நடத்தியிருக்கோம் பார்த்தீங்கல்ல. பொது வெளியில் ஒரு 5 ஏக்கர் நிலத்தை எடுத்து அங்கே நான் பண்ண முடியலை, ஒரு மண்டபத்தை தான் கொடுத்து இங்கே தான் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குறீங்க.
அதுக்கான ஒத்துழைப்பு வந்து கொடுக்கப்படுது இல்லையா சார்?
ஏன் இந்த மாதிரி குறுக்குறீங்கன்னு கேட்குறேன். ஒரு அனுமதி கொடுத்துட்டீங்கல்ல அந்த இடத்துல நான் நடக்கிறதுக்கு, அந்த இடத்துல இருந்து ஏன் மாத்துறீங்க? அப்போ உங்களுக்கு பயமா? உங்கள் பயத்தினுடைய வெளிப்பாடான்னு கேட்குறேன்.
சரி, இப்ப மாணவர்களை சந்திக்கும் போது ஒரு மண்டபத்துல தானே சார் அதே மாதிரி பண்ணாங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் வந்து ஆர்கனைஸும் நடந்தது இல்லையா? அதே மாதிரி இதையும் செய்வதற்கான
மாணவர்களை சந்தித்தது வந்து ஒரு தனிப்பட்ட நிகழ்வு. தேர்வில் அவர்கள்லாம் தேர்வு எழுத போகிறாங்க, அவர்களை ஊக்கப்படுத்துறதுக்காகவும் தேர்வு எழுதியவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காகவும் அவர்களுக்காக ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கறதுக்காகவும் நடத்தப்பட்ட நிகழ்வு. இவன் தன்னுடைய உயிருக்காகவும் உடைமைக்காகவும் ஜீவாதாரத்துக்காகவும் வாழ்வாதாரத்துக்காகவும் போராடிக்கிட்டு இருக்கவன் நாளைய சூழல்கள் எப்படி அமையுன்றது வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நிற்கக்கூடியவர்கள். இன்னைக்கு போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய அவசர ஒரு தேவைக்காக அங்கே அவன் வீட்டில் இருக்கக்கூடிய இடத்த அவனால் ஒரு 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 சென்ட் இடத்த விற்க முடியுமா? முடியாது. ஏன்னா ஜீரோ வேல்யூ பண்ணியிருப்பாங்க, யாரும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அப்போ அவனுடைய மன அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்கும்? தன்னோட இடம் இதுதான் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கான், தன்னுடைய பூர்வீகம் இதுதான் முடிவு பண்ணியிருக்கான். ஏன் அவனோட பூர்வீகத்தை அழிக்கிறீங்க? சரி, ஓகே, வளர்ச்சிக்கு தேவைதான், இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. 2000 மக்கள் வசிக்கக்கூடிய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை ஏன் அழிக்கிறீங்க? திட்டத்தை மாற்றி போடுங்கன்னு சொல்கிறோம்.
சார், அதுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தமிழக அரசு தரப்புல இருந்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த இடங்களை வந்து கொடுக்குற மக்களுக்கு 3.5% அதிகமான அதுக்கான மதிப்பு தொகை வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்தெந்த மக்கள் அந்த கிராமப்புறங்களை எப்படி வசிக்கிறாங்களோ அதே மாதிரி வேற ஒரு ஹவுசிங் ப்ராஜெக்ட் அலாட் பண்ணி அந்த மாதிரி எப்படி வசிக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு இதுலயே பண்ணணும்.
அங்கே ஒரு நீர்நிலையை கொண்டு வாங்க, 32,000 கோடி வச்சுருக்கீங்கல்ல, அங்கே ஒரு நீர்நிலையை கொண்டு வாங்க, விவசாயத்தை அங்கே பண்ணட்டும்.
ம் ம் ம்
பண்ணி அங்கே செழிப்பான ஒரு விவசாயம் நடந்ததுக்கப்புறம் இங்கேருந்து மாற்றிக்கலாம்.
ம்
3.5 மடங்கு பணம் எதுக்கு அதிகமாக கொடுக்குறீங்கன்னு கேட்குறேன்.
ம்
அப்படி இங்கே என்ன நடக்குது? இப்போ இது யாரால கையாளப்படுது?
ஸோ இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா சார்?
3.5 மடங்கு அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்
நோக்கம் என்ன?
தமிழக அரசனுடைய மக்களுடைய நலன் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு
மக்களுடைய நலன் அங்கே இருக்கிறவன் யாரு? சைனாலேருந்து வந்துட்டானா? அமெரிக்காலேருந்து வந்துட்டாங்களா? ஈரான் ஈராக்லேருந்து வந்துட்டாங்களா? எங்கேருந்து வந்துட்டாங்க? இல்லை எதிரி நாடுன்னு சொல்லுவீங்களே, ஏன் ஏன் அவனுடைய வாழ்வாதாரத்தை நீர்நிலைகளை அழிக்கிறீங்கன்றது?
மக்கள் நலனுக்காக தான் 3.5% அதிகமா கொடுத்து மக்களுடைய.
விவசாயம் தொடர்ச்சியாக விவசாயிகளுக்காக நீங்கள் எந்த வேலையும் பண்ணலை. இப்போ நடந்த மழை வெள்ளத்தில் கூட விவசாயிகளுக்கு காப்பீடு கூட நீங்கள் போடலை. அப்போ நீங்கள் உரிய ஒரு முன்ன அறிவிப்பு செஞ்சு அந்த விவசாய மக்களுக்கு நீங்கள் காப்பீடு, உங்களுக்கு தான் தெரியல மழை வரப்போகுது, அப்போ இத்தனை ஹெக்டர் இங்கே நிலம் இருக்குது, இத்தனை விவசாயிகள் இருக்காங்க, அதுக்கு காப்பீடு பண்ணியிருக்கணும்ல, ஏன் பண்ணலை? உங்களுக்கு தான் தெரியலையே, ஆள தெரியலை, அதிகாரிகளை வச்சு வேலை வாங்க தெரியலை. அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய இடத்தையும் அவன் இழந்துடணும், மக்களையும் இழந்துடணும், பூர்வீகத்தையும் இழந்துடணும், நீர்நிலைகளையும் இழந்துடணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்காமல் அப்படியே விட்டுறலாமா?
சார், ஆனா இப்ப நீங்க இந்த ஆளும் அரசை வந்து ஆள தெரியல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா vijay அவர்களுக்கு வந்து அவர் ஒரு நடிகரா இருக்கிற காரணத்தினால மக்களுடைய வழி வந்து அவருக்கு புரியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
மக்களுடைய வழி புரிஞ்சதுனால தான் மக்கள் பக்கம் போய் நிற்கிறாரு முதல்வர். அது மக்களுடைய வழி தெரியாததுனால தான் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கும் போல, வேங்கை வயல் பிரச்சனைக்கும் போல, கள்ளக்குறிச்சியில் மாணவி இறந்து போனாங்களா அந்த பிரச்சனைக்கும் போல.
துணை முதல்வர் அந்த இடத்துக்கெல்லாம் போயிருந்தாரு இல்லையா சார்?
எங்கே போனார்? ஏன் வேங்கை வயலுக்கு எங்கே ஏன் போல?
அக்கா
முதல்வர் ஏன் போல? இன்னைக்கு தானே நீங்கள் துணை முதல்வராக இருக்கீங்க. கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு ஏன் நீங்கள் தானே முதல்வர் நாட்டுக்கு, ஏன் போகலை?
vijay அவர்களும் போகல அப்படின்னு தானே சார் பார்க்கப்படுது.
நீங்கள் தானே முதலமைச்சர், ஏன் போகலை? அவர் போகிறாரு போகலை விடுங்க. அவர் இன்னும் அரசியல்லே நிற்கலை, 2026 தான் நிற்க போகிறாரு.
ஆனா கட்சி அப்பவே துவங்கிட்டாரு இல்லையா சார்?
மக்கள் பிரச்சனைக்காக வந்துக்கிட்டு தானே இருக்கிறாரு. மக்கள் பிரச்சனைக்காக வந்து ஆமாம் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு, குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு.
அப்போ அதுவும் மக்கள் பிரச்சனை தானே சார்?
கள்ளச்சாராயத்தை ஒடுக்கிறதுக்கு இந்த அரசுக்கு திராணி இல்லையா, தகுதி இல்லையான்னு கேட்குறாரு. வேற என்ன கேட்கணும் இதை விட?
நீங்க வேங்கை வயல் பத்தி பேசுனதுனால வேங்கை வயல்.
வேங்கை வயலுக்கு ஏன் போகலை? எதுக்கும் போவார். பரந்தூருக்கு போயிருக்காருல்ல, கண்டிப்பாக நிச்சயமாக வேங்கை வயலுக்கும் போவார்.
ஆனா அந்த பிரச்சனை அப்போ நடந்தது இப்போவே 2 நாட்கள் இல்ல சார், காலங்கள் வந்து ஆயிடுச்சு இல்லையா, அப்பவே போகல.
முடிஞ்சிருச்சா? என்ன முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு வரையும் குற்றவாளியை கைது பண்ணிட்டீங்களா? நீங்கள் சொல்கிறீங்க பழைய பிரச்சனைன்னு, பழைய பிரச்சனை தான். ஏன் இன்னும் குற்றவாளியை கைது செய்யலை? உங்கள்கிட்ட போதிய காவல்துறை இல்லையா? இல்லை அந்த தகுதியான காவல்துறை இல்லையா? என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, உங்களுடைய கேள்வி என்ன, பதில் என்ன?
சார், இப்ப போராட்ட களத்துக்கு vijay அவர்கள் நேர்ல போய் மக்களுக்கு ஆதரவு வந்து கொடுத்திருக்கிறாரு. இப்ப இதையெல்லாம் தாண்டி எதிர்கட்சிகளும் வந்து அவங்க ஆதரவை வந்து கொடுத்திருக்கிறாங்க மக்களுடைய போராட்டத்துக்கு. இதையெல்லாம் தாண்டியும் வந்து அந்த இடத்துல விமான நிலையம் வர்றதுக்கான ஏற்பாடுகள் நடத்தப்பட்டா உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்? என்னென்ன செயல்படுது?
ஆளக்கூடிய அரசை மக்கள் தூக்கி எறியக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்து ஒரே நாள்லலாம் கொண்டு வந்துட முடியாது. நாளைக்கு 2026 மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் நடக்கும். அப்போ தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் ஒரே கையெழுத்தில் நிறுத்துவாங்க. வேற என்ன பண்ணுவாங்க?
இன்னைக்கே எடுத்துருவாங்களா?
ஸோ இப்போ 2026 vijay அவர்கள் ஆட்சி அமைத்து அதுக்கு விமான நிலையத்துக்கு வேற ஒரு இடம் கொடுத்துருவாரு சார்?
கண்டிப்பாக கொடுப்பார்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் பத்தி பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.